ஓம் நமச்சிவாய். ஒரு ரூமுக்கு 2 ஜன்னல் இருக்க வேண்டும்ங்கிறது தான் சாஸ்திரம். ஒருவேளை ஒரு ரூமுக்கு ஒரு ஜன்னல் தான் வைக்கும் வாய்ப்பு அந்த இடத்துல உள்ளது அப்படின்னாக்கா, நிலைக்கு மேலே வந்து 6 இன்ச்சு பைப் ஒன்று வைங்க. ஒரு நிலை இருக்குது, அதுக்கு மேலே ஒரு துவாரம் விடுங்க. ஸோ அப்போ 2 இடத்துல இன் அண்ட் அவுட் இருக்கும். நான் இருக்கிற வீட்டில் அந்த மாதிரியான அமைப்பு கட்டிகிட்டு இருக்கிற வீட்டுக்கும் நான் அதை செய்கிறது உண்டு. எந்த இடத்துல கட்டி கொடுத்தாலும் அந்த வீட்டில் ஒரு ஜன்னல் மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுச்சுன்னா மேலே வந்து ஒரு ஹோல் வச்சுக்கிறது. அது எப்போவுமே aircirculation இருந்துகிட்டு இருக்கும். நம்ம கதவை மூடிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம்னா கப்புன்னு ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல் வரும். அடியேன் கட்டி கொடுக்குற வீட்டில் எந்த இடத்துலையும் அந்த ஸ்மெல் இருக்காது. அந்த துவாரம் வழியாக நல்ல காற்று, இயற்கை ஸோ உள்ளே வந்துட்டு போய்கிட்டே இருக்கும்போது நலமாக இருப்பீர்கள். ஸோ அதனால் aircirculation ஒரு ரூமுக்கு 2 இடத்துல கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸோ அதனால் நீங்கள் கட்டும்போதே அந்த துவாரம்லாம் வச்சு ஒரு ஹோல் போட்டு சரியாக பண்ணிவிடுங்க. இயற்கை உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் உதவி பண்ணும். சிவாய நம.